ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த மல்லிக்கு வந்து இப்போ துக்கம் வந்து தொண்டைக்கு அடைச்சி அவங்க இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நமக்கு என்ன இருக்குது? இந்த விஜய் வந்து கண்டிப்பாக அந்த ரேணுகாவை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடுபட போகிறாரு, நம்மளையும் சேர்த்து பட வைக்க போகிறா. அதனால் நம்ம உயிரவே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ இருக்கிறப்ப கடைசியாக ஒரு துருப்புச்சீட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சாமியார் அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எதுக்கும் கவலைப்படாத மகளே, இப்போ கோவிலுக்கு போ, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நின்று இருக்கும், அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே சாதகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இதில் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியல. ஆனால் அங்கே போய் பார்த்தா கல்யாணம் நின்னே கிடக்கு. அதுக்கு காரணம் அந்த இடத்துக்கு ரகு வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின நாள் நைட்டு இருந்துக்கிட்டு இந்த கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா நமக்கு எல்லா சொத்து பத்தும் வந்துடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரகு சொல்ல, உடனே இவன் வந்துக்கிட்டு அது சொத்து பத்தெல்லாம் உனக்கு வருமா, அதை மட்டும் கனவுல கூட காணாத, ஏன்னா இந்த சொத்து பத்து எல்லாத்துக்கும் அதிபதி நான், இதுலேருந்து ஒரு நயா பைசா கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொன்னதுனால, நீ இப்படியே பேசிட்டு இரு, காலையில் கல்யாணத்துக்கு நான் வரேன், வந்து உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்ல, உன்னால் வரவே முடியாது, நீ வெளியே வந்தனாலே உன்னை போலீஸ் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, அதனால் நீ எங்கே எங்கே எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, இவளுக்கு சவால் விடுற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஒரு கெத்தா ஷோவாக நின்னாரு பாருங்க நம்ம ரகு. அப்படியே மலைச்சி போய் நின்றுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவங்க கீழே உட்காந்துட்டு இருக்க, இவன் மனவழியில் உட்காந்துட்டு இருக்க, ஐயோ ரகு போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முணுங்கொட்டி நிற்கிறா வாயில. நீ தானம்மா வர சொன்னேன், அதனால தான் வந்தேன், இரு இரு கிஃப்ட் கொடுக்க வரேன், வந்து உனக்கு ஃபுல்லாக பற்ற வச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்கா உட்காந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அங்கே ரகு இல்லை, பார்த்தா பக்கத்தில் மணவேலையில் நின்றுக்கிறாரு. வந்தவர் ரெண்டு பேரும் கொஞ்சம் எழுங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க கல்யாண நேரத்தில் வந்து எழுப்புறீங்க, என்ன வந்தது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்க, ஐயோ இவ ரகுவோட ஜி ரகு ஒரு சுடரில் ஒரே ஆளுங்கள்ல, அதனால தான் இவன் இப்படி பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சது. சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அதுக்கப்புறம் அமைதியாகிறா. அதுக்கப்புறம் இருங்க மேடம், ஏன் மேடம் டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் டென்ஷன் ஆகிற அளவுக்கு இங்கே எதுவுமே நடக்கலையே, இங்கே நடக்கிற எல்லாமே நல்லதுக்கு தான், நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவ இருந்துக்கிட்டு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகு இருந்துக்கிட்டு, சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், இந்த ரேணுகாவா நடிக்க வந்திருக்கால, இவ உண்மையான ரேணுகாவே கிடையாது, இவ சுடர், இவகிட்ட நான் டீலிங் பேசினேன். அது என்ன டீலிங்னா, உனக்கு வர்ற சொத்து பத்தில் எனக்கு கால்வாசியாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் இவ ஒரு பர்சன்ட் கூட கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா. அதுக்கு காரணம் இந்த சொத்து பற்றி எல்லாத்தையும் இவளே அடையணும், அதுவும் இல்லாமல் இந்த வீட்டோட ஓனரான உன்னையும் அடையணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா. இவளுக்கு ஓனர் ஆஃப் the king நான் இருக்கேன், என்னை விட்டுட்டு இங்கே வந்து எனக்கே டீலிங் கொடுத்துட்ருக்கா. அதுவும் இல்லாமல் இந்த பிளான் எல்லாத்தையும் போட்டது நான், இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் அடையணும்னு நினச்சது நான், இந்த இடத்துக்கு இவளை அனுப்பி வச்சது நான், இவ இங்கே எப்படி வரணுன்ட்டு பிளான் போட்டு கொடுத்ததும் நான். ஆனால் நான் பண்ண எல்லாத்தையும் இவ மறந்துட்டு இப்போ சொத்து பத்தை மட்டும் இவ மட்டும் அனுபவிக்கணுங்கிற இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்களேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளானு எக்ஸிக்யூட்டிவ் எல்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு உழைப்பு மொத்தத்தையும் உங்களோட இதை கொடுத்துட்டு வேற ஒருத்தருக்கு கிரெடிட்ஸ் கிடைக்குது, வேற ஒருத்தருக்கு பணம் கிடைக்குதுன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, என்னது இவ ஏமாத்துக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு பொலீர்னு ஒன்று வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அதுக்குள்ளே போலீஸும் வந்துடுறாங்க. வாடி வா, உன்னை தான் இத்தனை நாளாக தேடிட்டு இருந்தோம், எல்லாருக்கும் டினிக்கியா கொடுத்துன்னுக்கிற எல்லாரும் விரலையும் க விரலை விட்டு ஆட்டிட்டு இப்போ இருக்குப்பா உன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டல, இங்கே பேர் உண்மையான போலீஸே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு அவளை தர தரன்னு இழுத்துட்டு போய் அவளை எந்த விதத்தில் கவனிக்க முடியுமோ அந்த விதத்தில் கவனிக்கிறாங்க. ஆனாலும் அவள் எந்த உண்மையும் சொல்கிற மாதிரி இல்லை. எனக்கு விஜய் வேணும், எனக்கு விஜய் வேணும், நான் வந்து விஜயோட ஒய்ஃபு, என் பேர் ரேணுகான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அதையே சொல்லிட்டு இருக்கா. என்னடா இது பாபநாசம் போ படத்தில் தேஞ்சு போன ரெக்கார்டை தேய்ச்சி தேய்ச்சி ஓட்டுற மாதிரி இவளும் சும்மா அத்தவே சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முட்டியில் நாலு அடியை போடுறாங்க நம்ம இது டிஎஸ்பி மேடம் வந்து. அதுக்கப்புறம் சுருண்டு விழுந்துடுறா. ஐயோ நம்ம எப்படி வாழ வேண்டிய வாழ்க்கை, நமக்கு கொஞ்ச நாள்னாலும் அப்படியே சொர்க்கத்தில் பறக்கிற மாதிரி இருந்துச்சு, ஏதோ ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி. ஆனால் அது எல்லாமே இப்போ கனவாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்கா இந்த சுடர். ஹே சுடர், உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்டி, மல்லியவா வெறுப்பேத்துற இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கேரக்டருக்கு இதெல்லாம் பத்தாது, கண்டிப்பாக இதோட அதிகமாக வேற ஏதாச்சும் பண்ணணும், அப்படி பண்ணாதான் எங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும். நீ கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாக போட்ட, மல்லியும் சரி விஜயும் சரி நிம்மதியாக இருக்க விட்ட, அதுக்கு தான் உனக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மல்லி ஒரு பக்கம் சந்தோஷத்தில் இப்போ தான் மிதக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது, நான் ஏதோ தப்பு தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அட போயா, உனக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்க வேண்டியது, அதில் வந்து நான் காப்பாற்றினாக்கா அதுக்கப்புறம் என் கூட வந்து சேர்ந்துக்க வேண்டியது, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ என்ன மறுபடியும் வீட்டை விட்டு தோத்த வேண்டியது, இதே தான் உனக்கு பொழப்பு, என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துட்டு எல்லாத்தையும் மறந்துடுவா அப்படின்றது தெரியும். அதனால் வெண்பா குட்டியை முதல்ல போய் பேச வச்சு வெண்பா குட்டியை அவள் கொஞ்ச நேரத்தில் விஜயும் அதே இடத்துல வந்து ஒட்டிக்கிறாரு. அப்பா இந்த மாதிரி ஒரு கேக் மாதிரி இப்போ எங்கேயா பார்த்துருப்பீங்க, அப்படியே இவ மேலே நல்லதுன்னு சொல்லிட்டா விட்டு வந்துடுவாராம், இவளை பிடிக்கலன்னா உடனே ஓடிருன்னு வரான். பாப்பா தாங்க முடியல. சரி என்ன பண்ணுறது, மல்லி சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.